நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆ சரிக்கா, போனை வச்சிடுறேன்.
அக்கா என்ன சொன்னாங்க?
கார்த்திக் கிட்ட குழந்தையோட போட்டோவை அனுப்பி வைக்க சொன்னாங்களாம். ஆனா அவன் இன்னும் அனுப்பவே இல்லக்கா.
பாவம், அவனுக்கும் 1008 வேலை இருக்குல்ல, நாம அனுப்பி வைப்போம்.
அதுவும் சரிதான்.
ஆ கார்த்திக், எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா என்னோட வேலை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? பாத்தீங்களா, மறந்துட்டீங்க. எனக்கு ஒரு மேகசின் வாங்கிட்டு வாங்கன்னு உங்ககிட்ட சொன்னல கார்த்திக். சப்ஸ்கிரிப்ஷன் முடிஞ்சு போச்சு. அதனால நீங்க மார்க்கெட்ல இருந்து தான் எனக்கு வாங்கிட்டு வரணும். <laughs> இன்னைக்கு மறந்துடாதீங்க. சரி, நான் டுகுக்கு சாப்பாடு ஊட்டணும். பாய். டுகு, இங்க பாரு, அம்மா உனக்காக எம்மி எம்மி சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்.
அர்ச்சனா, என்னம்மா இது? கடையில இன்ஸ்டன்டா கிடைக்கிற பொடியை போட்டு கலக்கியிருக்க. உனக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, குழந்தைக்கு எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா அரைச்சு கொடுக்கணும்னு. நம்ம சமையல் அறையில செய்யற சாப்பாடு சுத்தமாவும் இருக்கும், குழந்தைக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்கும் இல்ல?
ஆமாமா, நான் தினமும் அதை தானே கொடுக்கறேன். ஆனா இதையும் கொஞ்சம் மாத்தி கொடுத்தா அவனுக்கு ருசி தெரியுமேன்னு பார்த்தேன். இன்னொரு விஷயம், எப்பவாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா டுகு இதையும் பழகிக்கணும் இல்லையா? அம்மா, இதுவும் ரொம்ப ஆரோக்கியமானதுதான், ரொம்ப ஃப்ரெஷ்ஷானதும் கூட.
அர்ச்சனா, ஒரு அம்மா நினைச்சா குழந்தைக்காக கொஞ்சம் கஷ்டப்படலாம், அது அவளுக்கு கஷ்டமா தெரியாது. நம்ம இப்ப டூர் போனோம்ல, அப்ப கூட குழந்தைக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டு தானே போனோம். யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லையே. ஒருவேளை உனக்கு டைம் கிடைக்கலன்னா நீ என்கிட்ட சொல்லிருக்கலாமே, நான் குழந்தைக்கு அரைச்சு கொடுத்துருப்பேனே.
இல்லம்மா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இங்க பாரு அர்ச்சனா, சொல்ல வேண்டியது என்னோட கடமை, அதனாலதான் நான் சொல்றேன். அதை செய்யறதுக்கு விருப்பப்படுறதும் விருப்பப்படாததும் உன்னோட இஷ்டம் தானேம்மா.
சாந்தி சொல்றதும் கரெக்ட் தான் அர்ச்சனா. வீட்ல சுத்தமா செய்யற சாப்பாடுதான் குழந்தைக்கு ஆரோக்கியமானது அர்ச்சனா. அதனால வீட்ல செஞ்சதையே குழந்தைக்கு கொடு.
அர்ச்சனா, எதுக்கு அதையெல்லாம் எடுத்துட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்ல கார்த்திக், நாளையில இருந்து பெரியப்பா கூடவும் டுகு கூடவும் நானும் வாக்கிங் போலான்னு இருக்கேன்.
ஏன்?
இல்ல கார்த்திக், பெரியப்பாவுக்கு இன்னும் உடம்பு முழுசா சரியாகல. நிச்சயமா அவரால தனியா டுகுவை பாத்துக்க முடியாது. அதனால நானும் அவங்களோட சேர்ந்து வாக்கிங் போலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ம், சரி.
<laughs> ராகுல் இதை கேட்டா அவனும் ரொம்ப சந்தோஷப்படுவான். காலையில டுகுவோட விளையாடுறதுன்னா அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் அந்த தீபா, அதான் அவனோட ஃப்ரெண்டு, அவளும் ரொம்ப சந்தோஷப்படுவா. அன்னைக்கு அவளுக்கு நேரம் போனதே தெரியலையா, நக்ஷ் கூடவே விளையாடிட்டு இருந்தாளாம்.
ஆ, அவளும் தினமும் வருவாளா?
ஆ, இங்க இருந்து ராகுல், அங்க இருந்து தீபாவும் சமரும்.
சமருமா?
ஆ, சமர பார்த்ததுக்கு அப்புறமா தான் ராகுலும் சரியா எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். அப்புறம் கார்த்திக், நீங்களும் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணா நல்லது.
இல்ல அர்ச்சனா, நான் இப்படியே நல்லாதான் இருக்கேன்.
ஏன்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணா ஹெல்த்தியாவும் இருக்கும், உடம்பும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ராகுல் சொன்னா காலையில மொத்த கிரவுண்ட்லயும் ரவுண்ட்ஸ் போறாங்களாம், அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸசைஸும் பண்றாங்களாம். உண்மையை சொல்லணும்னா வாக்கிங் பண்ணாலே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
சமர், இவனை ஏதாவது பண்ணிதான் ஆகணும்.
வாக்கிங் போலாமா? வாங்க பெரியப்பா. நீங்களா?
அர்ச்சனா, என்ன நீ ரெடி ஆகிறதுக்கு இவ்வளவு நேரமா எடுத்துப்ப? 15 நிமிஷமா உனக்காக வெயிட் பண்றேன்.
எதுக்கு?
ஏன் பார்க் போக வேண்டாமா?
நீங்களும் வரீங்களா?
ஏன் நான் வரக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா?
இது ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான்.
என்னன்னா நீங்க மட்டும் வரீங்க, அண்ணி எங்க? அண்ணி தான் தினமும் வாக்கிங் போகணும்னு டாக்டர் சொல்லிருக்காரு.
அது கரெக்ட் தாங்க. அண்ணி கால் கொஞ்சம் வீங்கிருக்கு, அதனால கொஞ்ச நாள் கழிச்சு தான் அவங்க வாக்கிங் வருவாங்கன்னு சொல்லிருக்காங்க.
ஆமா, அப்ப நீங்களும் வாக்கிங் வாங்க.
மொத்த குடும்பமும் பார்க்ல வாக்கிங் போவோம்.
அங்க அர்ச்சனா வீட்ல இருந்து ராகுலும் வருவான். அப்படியே விஸ்வநாதனையும் மத்தவங்களையும் வர சொல்லிட்டா தினம் பிக்னிக் போன மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்ல, பார்க்குக்கு அந்த பையன் சமரும் வருவான். சரி வா கார்த்திக், வெயிலுக்கு முன்னாடி போயிட்டு வந்துடலாம்.
சரி
அம்மா, நாங்க போயிட்டு.
சரி.
செல்லக்குட்டி, நாம வாக்கிங் போலாமா? ஜாலியா வாக்கிங் போறோம். ஆமா.
நான் எனக்கு ரொம்ப சீக்கிரமா வந்துட்டேன் போல இருக்கே. சமர்னா வந்து தீபாவோ இன்னும் காணோம். Hi Deepa.
Hi.
Good morning Samarna.
Good morning. அம்மா, என்ன ராகுல் இன்னைக்கு எங்களை விட சீக்கிரமா வந்துட்ட?
பெரியப்பாவும் நக்ஷு இன்னும் வரல?
இல்ல, இன்னைக்கு அக்காவால தான் லேட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களோட அவங்களும் வராங்கல்ல, அதான்.
சரி அப்ப அவங்க வர வரைக்கும் நாம ஜாகிங் பண்ணிட்டு இருக்கலாம்.
சரி.
வணக்கம் பெரியப்பா.
வணக்கம் வணக்கம்.
Hi Archana.
Hi.
Hello sir.
Hello.
அட ஹாய்.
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 ஹாய் பெரியப்பா.
வணக்கம்.
ஹாய் நக்ஷ், எப்படி இருக்க? இன்னைக்கு நீ ரொம்ப அழகா Dress போட்டிருக்கியே.
பெரியப்பா, உங்க உடம்புக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கேன்பா.
அர்ச்சனா, உங்க கேஸ் அடுப்பு எப்படி இருக்கு?
நல்லதா இருக்கு.
அண்ணா இங்க பாருங்களேன், என்ன பார்த்து எவ்வளவு அழகா ஸ்மைல் பண்றான்னு.
Good morning டுகு. So sweet, so cute.
வாங்க, நாம எக்ஸசைஸ் ஆரம்பிக்கலாம்.
வாங்க, ஜாக்கிங் ஆரம்பிக்கலாம்.
பரவாயில்ல கார்த்திக், இன்னைக்கு நீயும் ஓட போறியா? சூப்பர்.
நானும் மோகனும் ஜாகிங் வரும்போது பார்க் மொத்தமும் ரவுண்ட் அடிப்போம்.
That's nice.
அப்ப சரி, நீங்க ஓடிக்கிட்டு இருங்க, நான் மெதுவா அப்படியே நடந்துகிட்டு இருந்தாதான் என் வயசுக்கு நல்லது.
போலாமா சார்?
போலாம். நீயும் நானும் ஓடி எல்லா எக்ஸசைஸும் பண்ணலாம். வா.
அக்கா, நக்ஷோட பிராம்ப் நான் புஷ் பண்ணட்டுமா?
ஆ, தாராளமா வா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கார்த்திக், உனக்கு ஒன்றும் டயர்டா இல்லையே?
இல்ல பெரியப்பா, நான் நல்லா இருக்கேன்.
அக்கா, if you don't mind, நான் நக்ஷ் கூட விளையாடுறதுக்கு உங்க வீட்டுக்கு வரலாம்ல?
ஐயோ தாராளமா, எப்ப வேணா வரலாம், எனி டைம்.
அம்மாடி, நீ வீட்டுக்கு வரும்போது சமரையும் உன் கூட கூட்டிட்டு வந்துரு. எனக்கும் வீட்டுல நல்லா பொழுது போகும். இப்பெல்லாம் என்ன ஆபீஸ் போகவும் விட மாட்டேங்கிறாங்க. எனக்கும் வீட்லயே போர் அடிக்கும்ல.
அண்ணா, நீங்க என் கூட வருவீங்கல்ல?
பெரியப்பா இவ்வளவு தூரம் சொல்லும்போது முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல?
எஸ்.
அப்ப ஓகே, இன்னைக்கு சாயங்காலமே வாங்க.
ஆ
ராகுல், நீயும் வந்துரு. சித்தி கிட்ட நான் உன்னை அனுப்ப சொல்றேன்.
சரி சரி, ஆனா நான் ரொம்ப நேரம் இருப்பேன்னு அம்மா கிட்ட சொல்லிடுங்க ப்ளீஸ்.
சொல்றேன்.
போலாமா? எனக்கு ஆபீஸுக்கு நேரமாகுது.
ஆ கார்த்திக், அது மட்டும் இல்ல வெயிலும் அதிகமா இருக்கு. சாயங்காலம் பார்க்கலாம் சமர், நாம விளையாட்ட ஆரம்பிக்கலாம்.
ஆ, போயிட்டு வரேன் அங்கிள்.
போயிட்டு வாப்பா.
பாய் அர்ச்சனா.
பாய். வாங்க.
இவள பாருங்கம்மா, எவ்வளவு கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சு இதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனா இவ என்னடான்னா பழைய பொம்மையை வச்சு விளையாடுறா. இதையெல்லாம் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறா.
இதையெல்லாம் வச்சு விளையாடுவா வந்தனா. ஆனா இப்ப இதை வச்சு அவளால விளையாட முடியாது.
எதுக்குமா நீ ரொம்ப கவலைப்படுற? அவ இப்ப சின்ன குழந்தை.
அதத்தான் நானும் சொன்னேன். குழந்தைங்க நாம கவனிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியா கத்துக்குவாங்க.
அம்மா, நீங்க அர்ச்சனாக்கும் சூர்யாவுக்கும் எப்படி சொல்லி கொடுப்பீங்க?
சூர்யாவுக்கும் அர்ச்சனாவுக்குமா? அத ஏன் கேக்குற? அம்மா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ
சூர்யாக்கு தான் சொல்லிக் கொடுக்கவே முடியாது. என் உயிரை வாங்கிடுவான் தெரியுமா? கடவுளே, அவன் சின்ன வயசுல சாப்பாடு கூட சாப்பிட மாட்டான்.
அப்படியா? அந்த நேரத்துல என்ன பண்ணுவீங்க?
அந்த நேரத்துல நான் என்ன பண்ண? அம்மா, அதே மாதிரி நம்ம அனன்யாவுக்கும் பண்ணா என்ன?
ஆ
முயற்சி பண்ணி பார்க்கலாமா? இங்க பாரு வந்தனா, நான் சொல்ற மாதிரியே நீயும் பண்ணி பாரு. முதல்ல என்ன பண்ணணும்னா, இந்த கம்ப்யூட்டர்ல பாட்டு ரைம்ஸ் ஏதாவது போட்டு வை. போட்டுட்டு கொஞ்சம் தூரமா வச்சிடு. இங்க இந்த பக்கமா வை.
ஆ
பாட்டு போட்டுட்டல? கை வீசம்மா கை வீசு, கடைக்கு போலாம் கை வீசு, மிட்டாய் வாங்கலாம் கை வீசு, மெதுவாய்
மிட்டாய் வாங்கலாம் கை வீசு.
மெதுவாய் திங்கலாம் கை வீசு, கை வீசம்மா கை வீசு.
திங்கலாம் கை வீசு, கை வீசம்மா கை வீசு. இதே பாட்டு வருமா? நல்லா இருந்ததுல்ல பாட?
அதான் அதான்.
இதோ இதோ வந்துடுச்சே.
ஆமா.
நல்ல பாட்டு இல்ல? அனன்யா, இதுல விளையாடலாமா? இதுல என்ன பாட்டு வருதுன்னு பாரு. வா வந்து உட்காரு உட்காரு உட்காரு. இதுல என்ன பாட்டு வருதுன்னு பாக்கலாமா? பாரு, இதுல என்ன பாட்டு வருது? இத போடு. அடடே, இப்படிதான். பரவாயில்லையே, என் ராஜகுமாரியே இதை போட்டுட்டாளே.
Very good.
ராகுல்,
இல்ல, என்ன கூப்பிடாதீங்கம்மா, நான் அவசரமா போறேன். அவங்க எல்லாரும் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஒரு நிமிஷம் இங்க வா ராகுல்.
அட, ராகுல் அவசரமா எங்க போயிட்டு இருக்கான்? இவனுக்காக யாரு காத்துக்கிட்டு இருப்பாங்க?
ஆமா, இவன் தீபா சமர் கூட அர்ச்சனா வீட்டுக்கு போறாமா. அந்த அண்ணன் தம்பி கூட இவன் ரொம்பவே சுத்த ஆரம்பிச்சிட்டான். காலைல பார்க்கு கூட அவங்க வராங்களாம்.
அப்படியா? அது பார்க்குக்கு போறதெல்லாம் சரிதாம்மா, ஆனா அடிக்கடி அர்ச்சனா வீட்டுக்கு போறது.
அதாம்மா, நான் இவன்கிட்ட நிறைய தடவை சொல்லிட்டேன், கேட்கவே மாட்டேங்கிறான். கேட்டா பெரியப்பா வர சொன்னாரு போறேங்கிறான். நீங்களே அவனுக்கு புத்திமதி சொல்லுங்க.
நான் அவனுக்கு புரிய வைக்கிறேன். ராதிகா, அர்ச்சனாக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடுமா.
சரிங்கம்மா, உடனே போன் பண்றேன்.
ஹாய்.
ஹாய். ஹாய் நக்ஷ்.
வணக்கம் ஆண்டி.
வாங்க வாங்க
ஆண்டி. வணக்கம் அங்கிள்.
வணக்கம்ப்பா.
வணக்கம்.
ஹாய் அக்கா.
ஹாய் அம்மா. பெரியம்மா, இவதான் தீபா, சமரோட தங்கச்சி.
அப்படியா?
அப்படியா? வணக்கம் தீபா.
வணக்கம் ஆண்டி.
தம்பி சமர், நீ வருவேன்னு தெரிஞ்சு எல்லாத்தையும் நான் தயாரா வச்சிருக்கேன். வா, வந்து உட்கார் வா.
இப்போ உங்க உடம்புக்கு எப்படி இருக்கு பெரியப்பா?
எனக்கு ஒண்ணும் இல்ல, நல்லா இருக்கும். உட்காரு. அர்ச்சனா, இவங்களுக்கு குடிக்க சில்லுன்னு ஏதாவது கொடு.
இதோ கொண்டு வரேன் பெரியப்பா.
ஹலோ
அம்மா, அர்ச்சனா ஏன் போன் எடுக்க மாட்டேங்கிறா? ரொம்ப நேரமா மொபைலுக்கு ட்ரை பண்றேன். எங்க அவ?
அவ
என்ன சத்தமா அது? வீட்டுக்கு யாராவது வந்திருக்காங்களா?
ஆமாப்பா, ராகுல், தீபா அப்புறம் சமர் எல்லாரும் வந்திருக்காங்க. கார்த்திக், நீ என்ன சொல்லிட்டு இருந்த? அர்ச்சனா கிட்ட பேசணுமா? கொஞ்சம் இரு, கூப்பிடுறேன்.
வேண்டாமா, அவ சொன்ன மேகசினை எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தேன், கிடைக்கலன்னு மட்டும் சொல்லுங்க.
ஓ, அர்ச்சனா கிட்ட மேகசின் கிடைக்கலன்னு சொல்லுமா? அப்படியா? அப்போ பரவாயில்லப்பா, நீ கவலைப்படாத, நீ வீட்டுக்கு வந்துரு கார்த்திக்.
சரிங்கம்மா.
அண்ணா, இவனை பாருங்க, ரொம்ப கியூட்டா இருக்கான்ல. என்னையும் இவனையும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுக்கிறீங்களா?
முதல்ல இவங்க அம்மா கிட்ட இவனை போட்டோ எடுக்கலாமா வேணாமான்னு பெர்மிஷன் கேட்டுக்க.
போட்டோ எடுக்கிறதுக்கு ஏன்பா வேண்டான்னு சொல்ல போறோம்? எவ்வளவு வேணாலும் எடுத்துக்க.
Thanks பெரியப்பா.
சரி, நீங்க போட்டோ எடுத்துக்கிட்டே இருங்க, நான் இதோ வந்துடுறேன்.
வா. அங்கேயே நில்லு. என்ன ஆண்டி, நீங்களும் வாங்க. பெரியம்மா நீங்களும் வாங்க.
வேண்டாம் வேண்டாம்,
நாங்கெல்லாம் எதுக்குப்பா, நீங்க எல்லாரும் போட்டோ எடுத்துக்கங்க.
தங்கத்தை முதல்ல போட்டோ எடுங்க, அத எங்க கிட்ட கொடுங்க.
பரவாயில்ல வாங்க ப்ளீஸ், ஒரே ஒரு போட்டோ.
வா சாந்தி.
இங்க பாத்தீங்களா?
அட,
அழகா இருக்கே,
ரொம்ப அழகா இருக்குப்பா.
ரொம்ப நல்லா இருக்கு.
அக்கா இங்க பாருங்கக்கா, குழந்தை எவ்வளவு அழகா இருக்கால.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
குட்டி பையா, இங்க பாரு, இங்க பாரு, போட்டோ பாரு.
சாக்லேட் ஷேக் வந்துருச்சு.
சரி சரி போதும், நிறைய போட்டோ எடுத்துட்டோம்ல.
ஆ
அர்ச்சனா பாரு, சமர் நிறைய போட்டோ எடுத்திருக்கான்.
இல்லம்மா, நான் அப்புறமா பாக்குறேன். எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு. நீங்க எல்லாரும் இந்த மில்க் ஷேக் குடிங்க, நான் இப்ப வந்துடுறேன். டீ வேற ரெடி பண்ணணும். நீங்க இவங்களை இதை சாப்பிட சொல்லுங்க, நான் இப்போ.
இல்ல பரவாயில்ல அர்ச்சனா, நீ இங்க இரு, நான் போய் டீ போட்டு கொண்டு வரேன். அக்கா நீங்க மாத்திரை போட்டுக்கிற நேரம் ஆயிடுச்சு.
ஆ சரி, நானும் உன் கூடவே கிச்சனுக்கு வரேன். நீங்க இங்கே இருங்க.
அக்கா, அண்ணா நக்ஷ ரொம்ப அழகா போட்டோ எடுத்து வச்சிருக்காரு தெரியுமா? அண்ணா போட்டோவை காட்டுங்க.
என் குழந்தை ரொம்ப அழகா இருக்கான். உண்மையா சொல்ற சமர், எல்லாமே ரொம்ப அழகான பிக்சர்ஸ். Thank you.
உங்களால அவனை கொஞ்சம் ஒழுங்கா உட்கார வச்சா நான் இன்னும் நிறைய போட்டோஸ் எடுப்பேன்.
நான்
ப்ளீஸ்.
ஓகே. தீபா இந்தா, கொஞ்ச நேரம் இவனை வச்சுக்கோ. முதுகு வலிக்கு கொஞ்சம் இதமா இருக்கும்.
எனக்கு முதுகு வலி இருக்குன்னு உனக்கு எப்படி?
உங்களுக்கு நிச்சயமா இது இன்னைக்கு தேவைப்படும்னு எனக்கு காலையிலேயே தெரியும். முதல் நாளே எதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு எக்ஸசைஸ் பண்ணணும்? ஒரு விஷயத்த நீங்க ஒத்துக்கிட்டே தான் ஆகணும். உங்களுக்கு இப்ப வயசு ஏறிட்டே இருக்கு.
அதெல்லாம் இல்ல, எனக்கு ஒன்னும் வயசாகல. நான் நாள் பூரா ஆபீஸ்ல இருக்கேன், ஒரே இடத்துல தானே உட்காந்துருக்கேன், அதான் முதுகு வலி வருது. ஓகே
ஓகே ஓகே.
அம்மா, இதுல சிரிக்க என்ன இருக்கு?
அட, இதுல நீங்க கோவப்படுற அளவுக்கு ஒண்ணுமே இல்ல.
உன் விருந்தாளி போயாச்சா?
ஆ, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா கார்த்திக், சமர் இன்னைக்கு நம்ம டுகுவா அழகழகா போட்டோ எடுத்து வச்சிருக்காரு.
அப்படியா? அப்போ சமர் போட்டோகிராஃபருமா?
தெரியல கார்த்திக், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது சர்ப்ரைஸ கொடுத்துட்டே இருக்காரு.
ஆக்சுவலி நானும் உனக்கு சர்ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அண்ணி, சமரண்ணா இதை உங்ககிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தாரு.
அட, அவருக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்?
எனக்கு என்ன தெரியும்? நான் சொல்ல மாட்டேன்ல.
ஆமா, ஆனா ஆச்சரியமா இருக்கே.
பாத்தியா, தீர்க்கதரிசியாவும் இருக்காரு, எல்லாம் தெரிஞ்சிருக்கு.
கார்த்திக் ப்ளீஸ், சும்மா இருக்கீங்களா? அது சரி, உங்களை நானும் இந்த மேகசின் வாங்கிட்டு வர சொன்னேன்ல.
பரவாயில்ல விடு.
அட ஏன்?
2 காப்பீஸ் வச்சிருந்த என்ன பிரயோஜனம்? இதை நான் திருப்பி கொடுத்துறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். ஏன் திரும்ப கொடுக்கணும்? எனக்கு இந்த மேகசின் தான் வேணும். நீங்க வாங்கிட்டு வந்த மேகசின் தான் நான் படிப்பேன். இதை நான் வந்தனாவுக்கு கொடுத்துறேன். வந்தனாவுக்கு இந்த மேகசின் ரொம்ப பிடிக்கும்.
அட ஹாய் அக்கா.
ஹாய் ராகுல்.
அட வா வாமா. என்னாச்சு?
இல்ல ஒண்ணு இல்ல, போலாம்.
சரி வா.
வணக்கம் பெரியப்பா. வணக்கம் பெரியமா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆண்டி, இன்னைக்கு நக்ஷ் வரலையா?
வரலமா, இன்னைக்கு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதான் வரல.
சரி வா தீபா, நம்ம ஜாகிங் போலாமா?
ம்.
சமர், நீ என் கூட ஓடி வருவல்ல?
இல்ல பெரியப்பா, எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. தீபாவையும் ராகுலையும் டிரைவர் டிராப் பண்ணிடுவாரு.
இப்ப என் செல்லக்குட்டிக்கு எப்படி இருக்கு? வலியெல்லாம் ஒண்ணும் இல்லல்ல? பாட்டி உனக்கு ரொம்ப அழகா மாயம் பண்ணாங்க. பாப்பாவோட வலியெல்லாம் இப்போ போயிடுச்சு. பாத்தியா, டுகுவோட அப்பா இப்போ ஆபீஸ்க்கு போக போறாரு. ஒரு நாள் டுகுவும் பெரியவனாயி அவனும் ஆபீஸ்க்கு போவான் இல்ல?
ஆனா அதை விட முதல்ல நக்ஷ் ஸ்கூலுக்கு போகணும், அப்புறம் காலேஜுக்கு போகணும்.
ம்.
அண்ட் அதுக்கு முன்னாடி மம்மி டாடி கூட பார்க்கு போலாம். இன்னைக்கு சாயந்தரம் நான் சீக்கிரம் வந்துடுறேன். ஏன்னா நக்ஷுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்.
அன்பு அதிகமாயிடுச்சு, ஏன் ஆகக்கூடாதா?
<laughs>